வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான சமையல் என்ன, இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
அதான் இன்றைக்கு நான் முட்டையில் வந்து நிறைய சமையல் செய்திருக்கிறேன் என்ன.
ம்
அப்படி இருந்தும் இன்றைக்கு வந்து முட்டை டெவல் தான் செய்ய போகிறோம். அதோட வந்து புட்டு பிரட்டலும் செய்ய போகிறோம் என்ன.
ஓ
நல்ல ரெண்டுக்குமே நல்ல சூப்பராக இருக்குது. முட்டை பொரியலும் புட்டு மண்டாலே காணும்.
ஓ சொல்ல தேவையில்லை.
அதை விட அதை விட இன்றைக்கு நாங்கள் முட்டையை வந்து டெவல் செய்ய போகிறோம். புட்டு வந்து நாங்கள் பிரட்ட போகிறோம்.
ம்
லீக்ஸ் கேரட் எல்லாம் போட்டு பிரட்டு நல்ல ஒரு சாப்பாடாக இருக்க போகுது இன்றைக்கு என்ன.
அதோட வந்து இந்தியான் இரவு சாப்பாடு தானே, எப்படியும் இதெல்லாம் செய்ய இருட்டுப்பட்டுரும்.
இரவு சாப்பாடு தான் அது. ம்
இந்தியான் இரவு சாப்பாடு தான் எங்களுக்கு புட்டும் முட்டை பொரியலும்.
ம் முட்டை டெவலம் நடுகாலம் முட்டை பொரியல் சாப்பிட்டு ம்
முட்டை பொரியல் இல்லை, மறந்து போனேன், முட்டை டவலும் முட்டை டவலும் புட்டு பிரட்டலும். அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
பார்ப்போமோ. நாங்கள் இன்றைக்கு முட்டை டெவலம் புட்டு பிரட்டலும் தான் செய்ய போகிறோம்.
ம்
முதல் வந்து டெவல் செய்வோம் என்ன, முட்டை டெவலை செய்வோம்.
ஓ
இப்போ அதுக்கு வந்து முதல்ல என்ன செய்வோம், முட்டையை அவிய விட போகிறோம். நாங்கள் மண்சட்டிக்கு அவிய விடுவோம். இப்போ வந்து தண்ணியை விட்டு நாங்கள் அவிய விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா முட்டையை கொஞ்சம் நாங்கள் உப்பு போட்டு அவிய விட்டால் கோது வந்து உடைக்க வந்து உங்களுக்கு இலகுவாக உடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் முட்டை ஒன்றும் பிஞ்சு வராமல் கோது மட்டும் தனியாக கலண்டு வரும்.
ம் இனி நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு மூட்டி அவிய விட்டாலே சரி. இஞ்சால பார்த்திங்கன்னா முட்டை அவிஞ்சு கொண்டிருக்குது. டெவலக்குரிய வெங்காயம் அதோட வந்து கறி மிளகாய் தக்காளி பழம் எல்லாம் நாங்கள் தோல் உரித்து வெட்டி எடுப்போம். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்படியே வெங்காயம் எல்லாத்தையும் சின்ன சின்ன அரிஞ்சு எடுப்போம். அதோட சேர்த்து நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் முட்டை இருக்கா திறந்து பார்ப்போம். முட்டை அவிஞ்சிட்டுதோ இப்படியே நாங்கள் இறக்கி எடுப்போம்.
முட்டை அவிஞ்சு ம் உருண்டோட போதும் முட்டை.
நாங்கள் வந்து தண்ணி விட்டு நாங்கள் சுடுவது என்ன, அப்போ அதனால தண்ணி விட்டு இப்போ உடைச்செடுப்போம்.
ம்
முட்டையெல்லாம் நாங்கள் கோது உடைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் டெவல் செய்ய தொடங்குவோம். இந்த மண்சட்டிக்கான் டெவல் செய்ய போகிறோம். சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் இப்போ வந்து வெங்காயம் கறி மிளகாயெல்லாம் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. எண்ணெய் வந்து எங்களுக்கு கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சமாக தான் பட்டி நாங்கள் ஏனெண்டா கறி மிளகாயம் சேர்க்கிறபடியாக வெங்காயம் பச்சை மிளகாயை போடுவோம். அதோட வந்து கறி மிளகாயை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். ஏன்னா எங்களுக்கு கறி மிளகாயம் வந்து வதங்க வேணும். அப்போ கறி மிளகாயம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் பிரட்டி விடுவோம். இந்த கறி மிளகாய் வெங்காயம் எல்லாம் வதங்க வேணும். தக்காளி பழம் எங்களுக்கு வேகமாக வதங்கிடும். அதுக்காக தான் இது வதங்கின பிறகு தான் நாங்கள் தக்காளி பழம் சேர்க்க வேணும். இப்படியே வதங்கட்டுக்கு கறிமிளகாயும் அதை விட வந்து வெங்காயம் எங்களுக்கு வதங்கிட்டுது ஓரளவுக்கு. ஆனால் இது வந்து கரையக்கூடாது ஆக வதங்கி. தக்காளி பழம் தான் நாங்கள் இதோட சேர்க்க போகிறோம். தக்காளி பழம் தான் எங்களுக்கு கொஞ்சம் அப்படியே வதங்கி கரைய வேணும். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். அதோட வந்து டெவலுக்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டுவோம். தக்காளி பழம் அப்படியே எங்களுக்கு நல்லா வதங்கட்டுக்கும். பார்த்திங்கன்னா தக்காளி பழம் எங்களுக்கு அப்படியே நல்லா கரைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். கிணக்கையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தா காணும். அதோட வந்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்ப்பேன். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து நாங்கள் முட்டை டெவலுக்கு கட்டாயம் வந்து மிளகு தூள் சேர்க்க வேணும். மிளகு வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிறோம். அதோட உள்ளியும் வந்து இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக எல்லாத்தையும் கலந்து விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். இதோட நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமில்லையே போட்டுக்கொள்வோம். அப்படியே வந்து கொஞ்சமாக நாங்கள் மிளகாய் சோஸ் சேர்க்கிறோம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். முட்டை போடாமே இந்த இதையும் சாப்பிடலாமே.
இப்போ ஒரு இறாலை போட்டு பிரட்டி எடுத்தால் எப்படி இருக்கும் இதுக்கு?
ம் உங்களுக்கு தான் விருப்பம் இல்லையா இறால்?
உங்களுக்கு சந்தோஷமா இருக்குல்ல?
இப்போ இப்படி இருக்குதாண்டு. இதோட இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் அவிச்செடுத்து வச்சிருக்கிற முட்டையை வந்து சேர்க்க போகிறோம். முட்டையை போட்ட உடனே நாங்கள் இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நீங்கள் இப்போ தேவைன்னு சொல்லி சொன்னால் பாதியாக வெட்டி போட்டும் போடலாம். ஆனால் பாதியாக வெட்டி போட்டு போடக்க என்ன செய்ய மாட்டேன், அந்த மஞ்சள் கருவெல்லாம் கரைஞ்சிடும். மேலே கீறி போட்டும் போடலாம்.
ம்.
விரும்பினா நீங்கள் கீறி போட்டு முட்டையை அப்படியே வச்சு கீறி போட்டும் போட்டுக்கொள்ளலாம். இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு தணல்லையே இருக்கட்டுக்கு.
இப்போ அதுக்கு ஆறு முட்டையோ ஏழு முட்டையோ இருக்குது.
ஏழு முட்டை என்ன?
அப்போ ஏழு பேர் தான் சாப்பிடலாம். என்ன ஒரு ஆள் கூடினாலும் பிழைச்சி போடும்.
ஓ
அப்படித்தானே
ஓ விரும்பினா நீங்கள் பாதியை பிச்சு போட்டு கொடுக்கலாமோ?
கொடுக்கலாம். அதுதான் நான் யோசிச்சேன் நான் இவ்வளோ நேரம்.
ம் ஆனால் இப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் தணலில் இருக்கட்டுக்கு, அடுப்பு எரியக்கூடாதுனே. உங்களுக்கு வந்து அப்படியே முட்டை டெவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்று தான் பெருமாள் பார்த்தா ரெண்டு முட்டை வந்துட்டு இப்படியே நாங்கள் இறாக்குவோம்.
ஓ.
இப்போ வந்து டெவல் செய்துட்டேன். இப்போ வந்து புட்டு பிரட்டல் செய்ய தொடங்குவோமே. என்ன புட்டு வந்து அவிச்சிட்டேன் நாங்கள்.
ம்.
என்ன முட்டையை வந்து அவிச்சிட்டேன்.
ஓ, புட்டை வைக்கிற நிறைய நேரம் காட்டி இருக்கிறோம், அதால் அதை காட்ட இல்லையா?
ம் முட்டையில் இந்த பிரட்டல் செய்கிறதுக்கு வந்து இது ஒரு லீக்ஸ் கேரட் போட்டு பிரட்ட போகிறேன்.
புட்டு பிரட்டலும் முட்டை டெவலும்.
ம் அதோட நாங்கள் அந்த மரவள்ளி கீழே தான் இருக்கிறோம். ஏன்னா சட்டி வந்து சூடாகட்டுங்க.
ஓ.
இதில் வந்து சின்னாக்களாக இருக்க நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லுங்க. அப்போ மாலை செய்கிறோம் நாங்கள்.
<laughs>
எப்படி இங்கே உடைச்சிட்டு இது ஒரு இனம் இந்த மரவள்ளி.
அதுதான்.
முதல்ல அந்த ஒரு சிவப்பு தண்டா இல்லை இருக்கிறது.
ஓ, அது ஆறு மாதம் மரவள்ளி மூணு மாதம் மரவள்ளி எண்டி இருக்குது.
ம்
ஆறு மாதம் மரவள்ளி சிவப்பு தண்டாக இருக்கிறது குறைவு, மூன்று மாதம் மரவள்ளி கூடுதலாக சிவப்பு தண்டு இருக்கு.
இந்த இப்படி சின்னாக்கள்ல செய்கிறோம் நாங்கள் நாங்கள்
ம்.
இப்படி இந்த தோல் வந்து உரியாமலுக்கு இப்படியே தொடர்ச்சியாக எடுத்தால் ஒரு மாலை மாதிரி வரும். பார்த்தீங்களா? இதை வந்து என்ன செய்யறது சொல்லுங்க.
பெண்டர் <laughs> அப்படித்தானே.
பெண்டு தெரியுமே என்ன உங்களுக்கு? இதுக்கு ஜோசிப்ங்க என்ன நிற்க மாட்டேன். இதுக்கு ஈக்கிள் வந்து குத்துறது.
ம்.
இப்படியே எடுத்துட்டு இதுக்கு இதுக்கு ஈக்கிள் குத்தி விட்டா சரி, அப்படியே போட்டால் சரி. இதில் வந்து காப்பு மோதிரம் எல்லாமே செய்து கொள்வது.
மரவள்ளி மாலை. அதான் அதான்.
ஒரு விளையாட்டுக்கு அந்த காலத்தில் செய்தது. மரவழி கீழே இருக்க ஒரு ஞாபகம் வந்துட்டுது. எத்தனை பேருக்கு இப்படி ஞாபகம் இருக்கோ தெரியல.
ம். கமெண்ட்ஸ் பண்ணுங்க மறக்காம, நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்.
ம் அதான் அதான்.
<laughs>
அதோட வந்து சட்டி வந்து சூடாயிட்டுது. இப்போ இந்த லீக்ஸ் க கேரட்டும் வந்து நாங்கள் வதக்க போகிறோம் தானே, அதாவது கொஞ்சமாக கிணக்க வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் காணும்.
ஓ
அது வந்து நல்லா அப்படி அந்த கொஞ்சம் பச்சையாக இருக்கத்தான் வேணும், ஆக வதங்கக்கூடாது.
ம்
அதனால கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கு. இப்போ வந்து நாங்கள் கேரட்டை போடுவோம். அதோட வந்து லீக்ஸையும் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ஆனால் புட்டுக்கு வந்து நாங்கள் உப்பு போட்டு தானே அவிச்சு நாங்கள் ரெண்டாலும் வந்து இந்த கலவைக்கு வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்ப்போம்.
ம்
எனக்கு எல்லோரும் கொஞ்சமாக சேர்த்தா காணும். ஒரு பச்சை வாசம் இல்லாமல் போனாலே சரி. எங்களுக்கு நல்லா வதங்க வேணுமெண்டு இல்லை அந்த லீக்ஸ் கேரட். லீக்ஸ் கேரட் எங்களுக்கு இப்படியே வதங்கினது காணும். இப்போ வந்து அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற புட்டை தான் இதுக்கு சேர்க்க போகிறோம். இது வந்து கோதுமை மா புட்டு தான் அவிச்சிருக்கிறோம்.
ம் ஆனால் அரிசி மாவு புட்டு நல்லா இருக்கு.
என்ன ம்
கோதுமை மாவோட அரிசி மாவு தான் நல்லா. அதையும் நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
சத்து. ஓ
ம் இது இன்றைக்கு கோதுமை மாவு தவிர்க்க முடியாத காரணத்தால் கோதுமை மாவு புட்டாகிட்டு.
ம் இதை வந்து புட்டை போட்ட உடனே நல்ல வடிவாக அப்படி கலந்து விட வேணும்.
இதுக்கு டெவலும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, உதய சாப்பிட்டுடலாம்.
அதானே என்ன?
என்ன புட்டுன்னு சொன்னீங்க, அப்புறம் கொத்துறீங்க கொத்தோ.
இல்லை இல்லை, அந்த புட்டை அவிச்சு அப்படியே இறக்கி வச்சிருக்கு, அந்த உருத்தி விடையில அதான் ஆயிட்டு எங்களுக்கு புட்டு பிரட்டலும் வந்து ரெடி ஆயிட்டுது.
ம்
எங்களோட இரவு சாப்பாடு வந்து ஒரு ஆறு மணி ஆறரைக்கெல்லாம் ரெடி ஆயிட்டுது.
ரெடி ஏண்ணா?
என்ன அதுவும் புட்டு வந்து இப்படி சுட சுட தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் நாங்கள்.
ஓ
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இனி இறக்கினா சரி அண்ணா.
ம் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுவும் அப்படியே சுட சுட தான் சாப்பிட போகிறோம். என்ன ஆவி பறக்குது.
ம்
அதோட வந்து முட்டை டெவல்.
சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன கன நேரம் அப்படியே நிற்கிறீங்க, ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தான்.
ஓ நான் நினச்சேன் ரெண்டாவது முட்டை போடுவீங்கன்றல பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
ஏனென்றால் இப்போ இருட்டும் படுது, கிட்டத்தட்ட ஆறு ஆறரையாக போச்சு.
ஆறையா போயிட்டுதோ.
நாங்கள் இப்போ கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மிச்சத்தை புறா சாப்பிடுவோம் என்ன.
இனி என்ன இப்போ சாப்பிட்டா சரிதானே.
ம் அதுவும் சரி.
ம் டெவல் தேவையில்லை, புட்டு தனியாக சாப்பிடலாம்.
உண்மையிலே தான் நான் டவலில் கை வைக்கவே இல்லை.
ம் வாசம் பெறுதோ.
புட்டில் அந்தளவு ஒரு வாசம் பெறுது, நல்ல ஒரு சுவையாக இருக்குது. நல்ல சுவைன்ற சொல்ல வார்த்தை இல்லை, அந்தளவுக்கு சுவை.
ம்
இனி புட்டை வைக்க ஒரு நாளுக்கு பிடிச்சதாங்க.
ம் கறி வைக்கிற வேலை இல்லை.
ம்
ம்
எண்ணெயை மட்டும் கொஞ்சம் குறைச்சி பாவிச்சா சரி.
ம் லீக்ஸ் கேரட் வதக்குறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்ன எனக்கு தேவையில்லை. முட்டை டெவல் உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. அந்த உப்பு அதோட புளி வந்து உரைப்பெல்லாம் வந்து நல்லா சேர்ந்துருக்கு.
ம்
முட்டையிலையும் வந்து நல்லா அந்த சேர்ந்துருக்குது.
கதைக்கு இல்லாமல் கிடக்கு எனக்கு அந்த அளவுக்கு இவ்வளத்தையும் சாப்பிடணும் போல கிடக்கு.
போட எனக்கு கொஞ்சமாக போட சொல்லி சொன்னவர் இப்போ சாப்பிட்றேன்.
ம் சட்டப்படி இருக்கு.
நேரம் சென்று ஒரு சாப்பாடு செய்தாலும் உண்மையிலுமே ஒரு அருமையான சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ம்
கிட்டத்தட்ட நாங்கள் இந்த காணொலி எடுக்க வந்து ஒரு நாலரையும் தாண்டிட்டேன், அஞ்சு மணி ஆயிட்டுது.
ம் பாரதிக்கு முடிஞ்சுது.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி, நல்ல ஒரு சுவையான சாப்பாடு.
ம்
ஏன்னா ம் ஓ
ம் முட்டையும் அதோட பொதுவாக சத்தான பொருள் தானே முட்டையும். இதில் வந்து நீங்கள் அரிசி மாவுலேயும் செய்து கொள்ளலாம் இந்த புட்டு.
அரிசி மண்டால் இன்னும் சத்து கூட, கோதுமைமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம் அதுதான்.
ம் அரிசி மண்டா நல்லா. உண்மையிலேயே நீங்களும் செய்து பாருங்க, நிறைய பேர் செய்து சாப்பிட்ருப்பீங்க.
ம்
இப்படி ஒரு முட்டை டவரோட இப்படி புட்டு பிரட்டலையும் சேர்த்து சாப்பிடுக்க അതിൻ്റെ சுவை வந்து வேறு.
உண்மையிலேயும் தான்
இந்த புரியாணிகள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் அடித்து மேலே அதை கீழே வளர்த்தி கொண்டு இது மேலே போட்டுது, அந்த அளவுக்கு ஒரு சுவை.
அடிச்சு.
அப்போ நாங்கள் இதோட இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். ஏன்னா இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.